வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனல் வினுவின் கதைகளுக்கு அனைவரையும் வரவேற்கிறேன். இதில் வரும் கதைகள், கவிதைகள் உங்களுக்கு அனைவருக்கும் பிடித்திருந்தால் மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள்.
நண்பர்களே, நம்ம தொடர்கதை காதல் படகு, அதோட பகுதி 5. கதைக்குள் செல்வோமா நண்பர்களே? பரவாயில்ல, என்ன தெரிஞ்சிருக்கு உங்களுக்கு? என்ன இப்படி சொல்லிட்டீங்க? 2-3 படம் தான் பண்ணியிருக்கீங்கனாலும் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. இந்த ஓடிடி வந்தப்புறம் மற்ற மொழி படங்களும் எல்லாம் நிறையவே பார்க்குறாங்கல்ல, நானும் அந்த கேட்டகரி. Thank you so much. வளர சந்தோஷமான. உங்கள் நடிப்பை விட இந்த தமிழும் மலையாளமும் ரொம்ப நல்லா இருக்கு என்றவள் சிரித்தாள். தமிழ் புரியும், பட்ச பேசுறது கொஞ்சம் கஷ்டமாயிட்டுண்டு. எனக்கும் மலையாளம் குறைச்சி புரியும், ஆனால் பேச வராது. அப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? நான் டிகிரி முடிச்சுட்டு இந்தியன் டீமில் விளையாடணும்னு வெறியோட காத்துட்ருக்கேன் என்று கூறி சிரித்ததும் அவன் கண்களில் ஒரு ஆச்சரியம். வாவ், கிரிக்கெட் பிளேயரா? அடிப்பொலி. சின்ன வயசுலேருந்து ரொம்ப இஷ்டம். நேற்று தான் ஸ்டேட் லெவல் செலக்ட் ஆயிருக்கேன். அடுத்து ரஞ்சி ட்ராஃபி தான். அடடா, நான் ஒரு ஃப்யூச்சர் செலிப்ரிட்டியோட பேசின்னு இருக்கேனா? கிண்டல் பண்ணுறீங்க பார்த்தீங்களா? அப்படி பார்த்தா நான் இப்போவே செலிப்ரிட்டியோட தான் பேசிகிட்டு இருக்கேன் என்றவள் ஏதோ ஒரு விதத்தில் ஆனவனின் மனதை அசைத்துதான் பார்த்தாள். கண்டதும் காதல் எல்லாம் இல்லை, எனினும் நட்பை கடந்த ஒரு வித ஈர்ப்பு. அந்த கதை பேசும் குண்டு குண்டு கருவிழிகள் அதன் காரணமாக இருக்கலாம். ஒரு செல்ஃபி எடுத்துக்கலாமா? எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் நீங்கள் என் ஃப்ரெண்டுன்னு காட்டுவேன். ஓ, நான் மலரோட ஃப்ரெண்டோ? இல்லையா போ என்றவள் பாவமாய் உதடு பிதுக்க பற்கள் தெரிய சிரித்தவனாய் அவளது கைபேசியை வாங்கி எடுத்து கொடுத்தான். எனக்கும் ஷேர் செஞ்சால் நான் ஃப்யூச்சரில் உலகத்துக்கு உங்கள் ஃப்ரெண்டுன்னு காமிச்சு கொடுக்கும். பரவாயில்ல, நான் கூட சினிமா மக்கள் எல்லாரும் சாதாரணமாக எல்லார்கிட்டையும் பேச மாட்டாங்கன்னு நினச்சிருக்கேன். நீங்கள் நல்லா பேசுகிறீங்களே என்றவள் அவள் போக்கில் தனது கைபேசியை அவனிடம் கொடுக்க தனது எண்ணை அதில் சேமித்து அந்த புகைப்படத்தையும் பகிர்ந்துவிட்டு திரும்பி கொடுத்தான். நான் கொஞ்சம் காம் டைப், பட்சே உன்னோட பழக கம்ஃபர்டபுளாக இருக்கு. நானும் கொஞ்சம் நேரமாக இருந்த டென்ஷன் எல்லாம் மறந்துட்டேன். Thanks for that. And எனக்கு தமிழ் மரியாதையெல்லாம் கொஞ்சம் ஒழுங்காக வராது, தப்பாக எடுத்துக்காதே. எப்படியும் நீங்கள் என்னை விட பெரியவராக தான் இருக்கணும், ஸோ அதெல்லாம் பிரச்சனை இல்லை என்றவள் நமட்டு சிரிப்பு சிரித்தாள். Dangerous girl, nothing to hide. எனக்கு 28. ஹஹா, சொன்னேனே, என் அண்ணனை விட நீங்கள் பெரியவங்க தான், அப்போ மரியாதை தேவைப்படாது. உங்கள் நேட்டிவ் எது?
திருச்சூர் தான். அம்மா அப்பா எல்லாம் இருக்கிறது. நான் கொச்சினில் இருக்கேன். ஓ, நான் கேரளா வந்ததே இல்லை, வரணும். உங்களுக்கு தான் ஃபோன் பண்ணுவேன். அங்கே யாரையுமே தெரியாது எனக்கு. அதுக்கென்ன, என் அச்சன் அனியன் எல்லாம் உனக்கு ஊர் சுற்றி காட்டுவா. சூப்பர். நீங்களும் மதுரை வந்தால் யோசிக்காமல் எனக்கு ஃபோன் பண்ணுங்க. எங்கள் வீட்லேயே தங்கிக்கலாம். நிஜமானோ? சித்திர திருவிழா நடக்கும்போ ஞான் வரும், ஒருபாடு இஷ்டம். பாருடா, அவ்வளோ தெரிஞ்சு வச்சிருக்கீங்களே. கண்டிப்பாக வாங்க, 10 நாளும் அப்படி இருக்கும். மும்பையில் தனியாக சமாளிச்சிடுவியா? அண்ணா அவனோட ஃப்ரெண்ட் ஒருத்தரை அனுப்புறேன்னு சொல்லியிருக்கான், பார்த்துக்கலாம். ஓ, ഞാൻ 2-3 ദിവസം അവിടെ തന്നെ இருக்கும். எதுவானாலும் கால் செய், சரியானோ? கண்டிப்பா. என்னை பற்றி தெரியாமல் சிக்கிட்டீங்க. இனி மலையாளம் கேரளான்னு போர்ட் பார்த்தாலே உங்களுக்கு தான் கால் பண்ணுவேன். இப்படியான உரையாடல்களில் விமானமும் மும்பையில் தரையிறங்கியிருக்க விமானம் நிறுத்தப்படுவதற்காக காத்திருந்தனர். முதல் தடவை ஃப்ளைட் டிராவல் போர் அடிக்காமல் இருந்தது. எனக்கும் மனசு கஷ்டமே மறந்து போன மாதிரி இருக்கு என்றவளுக்கு வசந்தின் நினைவில் முகம் வாடியது. உன் கூட்டுக்காரன் ஒருபாடு லக்கி, இத்தனை வல்லிய ஃப்ரெண்ட் இருக்கே, நிச்சயம் நல்லாகிருவான் என்றதற்கு மங்கை புன்னகைக்க அனைவரும் இறங்கிய பின் இறுதியாய் இருவரும் வெளியே வந்தனர். மறக்கண்டா, சென்னை ரீச் ஆகிட்டு மெசேஜ் செய். கண்டிப்பா பண்ற, வரட்டுமா என்றவள் கையசைத்து விடைபெற்றாள். முகுந்தன் தனது உடைமைகளுக்காக காத்திருக்க மங்கை கைப்பை மட்டும்தான் என்பதால் அங்கிருந்து கிளம்பியிருந்தாள். ஏனோ முகுந்தனுக்கு மனம் முழுவதும் ஒருவித இலகுத்தன்மை இடம் பெற்றிருந்தது. உன்னி முகுந்தன், வயது 28, பலராம் பார்வதி தம்பதியரின் மூத்த மகன். அவனின் தம்பி உன்னிகிருஷ்ணன். முகுந்தன் சிறுவயது முதலே சற்று அமைதியானவன்தான். நண்பர்கள் என்று யாரும் பெரியதாய் கிடையாது. தாயும் தந்தையும் காதல் திருமணம் என்பதால் பல வருடங்கள் சொந்த பந்தங்களோடு தொடர்பே இல்லாமல் இருக்க, அவனை பொறுத்தவரை அவன் தம்பி தாய் தந்தை மட்டுமே அவனது உலகம். அதிலும் சினிமாவிற்கு வந்த பின் இன்னுமாய் தனித்து விடப்பட்டது போன்ற உணர்வுதான். யாராயிருப்பினும் என்னவென்றால் என்ன அளவிற்கு தான் அவனிடம் நெருங்க முடியும். அதுவே அவனது மிக பெரும் பலம் என்றதும் அவனுக்கு தோன்றுவதுண்டு. இப்படியானவனின் இந்த திடீர் தோழி மங்கை ஏதோ ஒரு அழகிய உணர்வை உண்டாக்கியிருந்தாள். அவனது தொழில் ரீதியாக பல பெண்களோடு பேச வேண்டிய சூழல் இருக்கும். அதிலும் அவனுக்கு ரசிகைகள் தான் அதிகம். அப்படி இருக்க பெண்களையே அறியாதவன் ஒன்றும் இல்லை. இருந்தும் எல்லா உணர்வும் எல்லார் மீதும் வருவதில்லையே. அவளை பற்றிய சிந்தனையோடு தனது பைகளை எடுத்துக்கொண்டு ஹோட்டலுக்கு கிளம்பியிருந்தான். அங்கு மங்கை தனது அண்ணனின் நண்பனோடு மருத்துவமனை அடைந்திருந்தாள். அவளை எதிர்பாராத அவனாய் வசந்த் அதிர்ந்து விழித்தவன் பின் தலையை திருப்பிக் கொண்டான். வந்த வேகத்தில் தன் கைப்பையை கொண்டு அவனது தலையில் அடித்தாள் மங்கை. ஏய், அவனே அவனே என்னடா அவனே, அப்படியே போய் சேர சொல்லு. யாரை பத்தியும் எந்த பத்தியும் கவலைப்படாம போக நினைச்சவன் தானே.
மங்க, பேச வேண்டான்னு சொல்லுடா. அத்தையும் மாமாவையும் நினச்சி பார்த்தானா கொஞ்சமாவது எப்படிடா மனசு வந்தது? அப்படி என்ன சாருக்கு பெரிய கஷ்டமா? சாரி மங்கை என்றவன் அழ ஆரம்பித்திருந்தான். மங்கைக்குமே கண்கள் குளமாகி இருந்தன. ஏண்டா இப்படி பண்ண? நாம் எல்லா டீமில் சேர்றது எவ்வளோ கஷ்டம். சின்ன வயசுலேருந்து அவ்வளோ ஆசை எனக்கு. கிரிக்கெட்னா பைத்தியம் எனக்கு. எத்தனை மேட்ச் எத்தனை ஊர் ஊரா சுற்றி இருப்பேன். அதை விட அம்மா அப்பா செலவு பண்ண முடியாத நேரம் யார் கையாவது எதிர்பார்த்து அந்த காசிலெல்லாம் ஊருக்கு போயிருக்கேன். நீயும் நானும் ஃப்ரெண்டான அப்புறம் தான் கொஞ்சம் தலை நிமிர்ந்து நடக்கிறேனே ஊருக்குள்ள. எல்லாத்தையுமே நீ பார்த்துக்கிற, அதுக்காக அதை அனுபவிச்சுட்டு சுத்தணும்னு எனக்கு எண்ணம் இல்லை மங்க. இன்னும் சொல்லப்போனால் என்னோட முதல் மேட்ச் ஆடி வர்ற காசில் எங்கள் அம்மாவுக்கு எதுவும் வாங்கி கொடுக்குறேனோ இல்லையோ, உனக்கு தான் வாங்கணும்னு நினச்சிருக்கேன் தெரியுமா? ரஞ்சிக்காக 30 பேரில் ஒருத்தனா என்னையும் செலக்ட் பண்ணியிருக்காங்கன்னு தெரிஞ்சப்போ அவ்வளோ சந்தோஷமா இருந்தது. அதே நேரம் பக்கத்தில் போக போக அளவுக்கு மீறி ஆசைப்படுறோமோன்னு ஒரு எண்ணம். இதில் தோத்து வேற போயிட்டோம். இதை விட்டால் எனக்கு ஒன்றுமே தெரியாது மங்க. அதனால தான் ஏதோ புத்தி வேலை செய்யாமல் இப்படி என்னவோ என்றவன் தலை குனிந்தான். எல்லாம் சரிதான்டா, அதுக்காக இந்த ஒரு முடிவு எல்லாத்துக்கும் தீர்வு கொடுத்துருமா? பேசுறது ஈஸி தான், ஆனால் நாங்கள் எல்லாம் இல்லையாடா உனக்கு? அப்படியே விட்டுருவோமா உன்னை? இன்னொரு தடவை இப்படி பைத்தியம் மாதிரி பண்ணாத, புரியுதா? எந்த சூழ்நிலையிலையும் நான் இருக்கேன் உனக்கு. கேட்டுக்கோடா, இப்படி ஒரு ஃப்ரெண்டு இருக்கா, இதை விட என்னடா வேணும் உனக்கு? சரி விடு அருண, நீ எதாவது சாப்பிட்டியா? போய் சாப்பிடு. சரி மங்க, நான் போயிட்டு உனக்கும் எதாவது வாங்கிட்டு வரேன். அவன் அங்கிருந்து நகர்ந்ததும் மங்கை வசந்தின் அருகில் நாற்காலியில் அமர தயக்கமாய் அவளை ஏறிட்டவன், இனி சத்தியமா இப்படி பண்ண மாட்டேன் மங்க, என்னை மன்னிச்சிடு. சரி விடு, நான் அத்தை மாமாக்கு எல்லா விஷயத்த சொல்ல வேணான்னு சொல்லிட்டேன். அடுத்த வருஷம் முயற்சி பண்ணு. அதுவரை அப்பா கிட்ட பேசி ஏதாவது இடத்த வாடகைக்கு எடுத்து தரேன். பசங்களுக்கு கோச்சிங் கொடு. உனக்கு பிடிச்சதை பண்ணின மாதிரியும் ஆச்சு, சம்பாதிச்சு கிடைச்ச மாதிரியும் ஆச்சு. என்ன சொல்கிற? மாமா என்ன சொன்னார்? சொன்னார் சோத்துல உப்பு இல்லைன்னு. என்ன சொல்ல சொல்கிற? நீ நல்லபடியாக பொழைச்சி வந்ததே போதும்னு இருக்கு இங்கே எல்லாருக்கும். இந்த அளவுக்கு நீ எனக்கு பண்ணுற, நான் உனக்கு ஒன்றுமே பண்ணலையே மங்க. லூசு மாதிரி பேசாதடா. பதிலுக்கு பதில் பண்ணுறதுக்கு நாம் என்ன பிஸ்னஸாக பண்ணுறோம்? நீ என் ஃப்ரெண்டு. யாருக்கு தெரியும், எதிர்காலத்தில் நீயும் எனக்கு ஏதாவது உதவி பண்ணுற நிலமை வந்தாலும் வரலாம். அப்படியெல்லாம் சொல்லாத. இன்னைக்கு மாதிரியே என்னைக்கும் நீ அந்த மீனாட்சி தாய் மாதிரி அள்ளி கொடுக்குற நிலமையில தான் இருக்கணும். ஏய், இன்னைக்கு நான் யாரோட ஃப்ளைட்டில் வந்தேன்னு பார்க்குறியா என்றவள் பேச்சை மாற்றும் பொருட்டு தன் கைபேசியை எடுத்து அவனிடம் காட்டினாள். யாரடி இது? உன்கிட்ட போய் காட்டினேன் பாரு. உன்னி முகுந்தன், மலையாள ஹீரோடா. நான் தமிழ் படமே பார்க்க மாட்டேன். உன் வாயாடித்தனத்தில் மனுஷன் நொந்து போயிருப்பாரு. என் அருமை உங்களுக்கு எல்லாம் தான் தெரியலடா. எவ்வளோ நல்லா பேசினார் தெரியுமா? ஒரு மணி நேரம் பேசினா அப்படித்தான் சொல்லுவாங்க, கூடவே இருந்து பார்த்தா தெரியும். பொறாமடா உனக்கு. ஆனாலும் பாரு எப்படி பளபளன்னு இருக்காருன்னு. நான் தான் பக்கத்தில் டிம்மா தெரியல.
அவங்களுக்கு என்ன, எந்த நேரமும் ஏசிலேயே இருப்பாங்க. நாம் அப்படியா? அதுவும் மதுரையில் அடிக்கிற மொத்த வெயிலும் ஓ மேலே தான் விழும். அப்புறம் எப்படி இருப்ப? அது என்னவோ கரெக்ட் தான். சரி, நான் கொஞ்ச நேரம் தூங்க போகிறேன், நீ வெட்டியாக தானே இருக்க, வந்து இந்த சேரில் உட்காரு வா. அடியே ட்ரிப்ஸ் ஏறுது, செத்து பொழைச்சி வந்திருக்கேன்டி. அதான் வந்துட்டியே, வாடா இங்கே. எவ்வளோ தூரம் அலைஞ்சு வந்திருக்கேன். அந்த ஹீரோவோட கடலை வறுத்துட்டு வந்து பேச்சப்பாரு என்றவன் எழுந்து கொள்ள கட்டிலில் படுத்தவள் பழிப்பு காட்டிவிட்டு கண்களை மூடிக்கொண்டாள். நண்பர்களே, இத்தோடு இந்த பகுதி நிறைவடைந்தது. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திப்போம். இந்த கதை உங்கள் அனைவருக்கும் பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள். நன்றி.